நானும் உங்களுடைய தொப்புள் கொடி உறவுதான், சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவன் தான். இந்த இந்திய நாட்டிலே சிறுபான்மை சமுதாயம் என்பது கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தான். அந்த வகையிலே என்னை தொப்புள் கொடி உறவு என்று வருட வருடம் இந்த நாளிலே என்னை அழைப்பதற்காக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் நபிநேசர்கள் ஆன்மீக பேரவைக்கு நான் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நமக்கெல்லாம் முன்னோடியாக அரசியலில் மட்டுமல்ல, சிறுபான்மை சமுதாயத்திற்கு எவ்வாறெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று பல்வேறு ஆண்டு காலமாக பணியாற்றி இன்றைக்கும் பல்வேறு இடங்களிலே விடாது சமுதாய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற ஐயா பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுடைய அமர்ந்திருக்கிற அவையிலே வருடந்தோறும் எனக்கும் அந்த அவையை தருகின்ற அத்துணை பேருக்கும் நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் அருகில் உட்கார்ந்தாலே நமக்கு ஒரு சிலிர்ப்பு வரும். பேரறிஞர் அண்ணா அவர்களோடு பணியாற்றிய அந்த அரசியல் பணி, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரோடு இணைந்து பணியாற்றிய பல்வேறு தளங்களில் பணியாற்றிய அவருடைய அனுபவம், இப்போதும் இன்றைக்கு இந்த நாட்டை மிக சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற அந்த அனுபவம், இத்தனை ஆண்டு காலம், அதைவிட இத்தனை ஆண்டு காலம் இந்தியா முழுவதும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சிறிதும் குலையாமல் கட்டி காக்கின்ற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், இதையெல்லாம் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. ஏனென்றால் இயக்கத்தை நடத்துபவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஏனென்றால் அவ்வளவு சிரமத்திற்கு இடையிலும் எத்தனையோ தொந்தரவுகள் இருந்தாலும், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு இயக்கத்தை வலுவாக வைத்திருக்கிற ஒரு மாபெரும் ஒரு தலைவர் அருகில் அமர்ந்திருக்கின்ற அந்த உணர்வு, சிறுபான்மை சமுதாயம் என்றாலே எல்லோரும் விலக்கி வைக்கின்ற காலகட்டத்திலே சிறுபான்மையினுடைய தலைவராக விளங்கிய அந்த பண்பு, இவற்றையெல்லாம் நாம் சார்ந்திருக்கிற ஒரு தலைவர் அருகில் அமர்ந்திருக்கின்ற வாய்ப்பை தந்ததற்காக மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிலாடி நபி விழா ஏதோ இஸ்லாமியர்களுடைய விழா என்று மட்டும் நான் இதை கடந்து போக விட முடியாது. ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருந்த நபிகள் நாயகத்தினுடைய விழாவாக நான் இதை பார்க்கின்றேன். மனிதர்கள் தவறான பாதையில் சென்ற காலகட்டத்தில் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அல்லாவால் அனுப்பப்பட்டவர்தான் முகமது நபி அவர்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் அரபு நாடுகளில் வாழ்ந்தவர்களுடைய அந்த நிலை மிகவும் மோசமாக இருந்தது. எப்படிப்பட்ட மோசம் என்று சொன்னால், எல்லோரும் குடிக்கிறது, பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டால் அதை அழிக்கின்ற தன்மை, கொல்லுவது, இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தினுடைய சீர்கேட்டிலே வாழ்ந்த அந்த அரபு நாடு. அரபு நாடுன்னா என்ன, நம்ம இப்போ துபாய் அதெல்லாம் சொல்கிறோம்ல, பாதி பேருடைய வீட்டுக்காரவங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, கரெக்டா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாடு அவ்வளவு மோசமாக இருந்த காலகட்டத்தில், அத்துணை சமூக விரோத செயல்கள் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக, அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அல்லாவால் அனுப்பப்பட்டவர்தான் முகமது நபி அவர்கள். அவர் அங்கு சென்று பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தவர். 63 வயது வரைக்கும் வாழ்ந்த அந்த மாபெரும் மகான் பிறந்ததும் இதே நாள்தான், இறந்ததும் இதே நாள்தான். அந்த நாளிலே தான் இன்றைக்கு மிலாடி நபி நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில இன்றைக்கு நாம் கலந்து கொள்கின்ற அந்த வாய்ப்பு மிக சிறப்பான வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு மாபெரும் இஸ்லாமிய சமுதாயம் உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களோ அங்கு இஸ்லாமியர்கள் இன்றைக்கும் அவர்களுடைய இறைப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நான் மிலாடி நபியினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது நம்ம ஊருக்கு வந்துருவோம். அரபு நாட்டை பற்றி பேசணும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டோம். நம்ம ஊரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கு நாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்தியாவா வேண்டாம். இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய பேர் என்னங்க? எல்லாரும் லேடிஸை பார்த்து கேட்கிறேன். இன்னைக்கு நம்முடைய நாடு பேர் என்ன? இந்தியாவா? நல்லா பார்த்து சொல்லுங்க, நல்லா கேட்டு சொல்லுங்க. எது? நம்ம நாட்டு பேரே தெரியாம ஆக்கிட்டாங்க. இந்தியாவா பாரத்தான் தெரியாத அளவிற்கு நம்ம இருக்கிறோம். கரெக்டா? நம்ம நாட்டு பேர் என்ன? இவ்வளவு நாள் தைரியமாக சொன்னோம், நாம் ஒரு இந்தியன், இந்திய நாட்டை சேர்ந்தவன் என்று சொல்லி. திடீர்னு குழப்பம் பாரத். சட்டசபையில தீர்மானம் போடல, நாடாளுமன்றத்தில் தீர்மானம் போடல, பிரதமர் கையெழுத்து போடல, ஜனாதிபதி கையெழுத்து போடல. ஆனா நாட்டுக்கு உலக நாடுகள்லாம் கலந்து கொண்ட அந்த G20 மாநாட்டில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் உட்கார்ந்து இருக்கிற அவையில முன்னாடி பேர் போட்டிருக்காங்க பாரத் அப்படின்னு. பேரை மாத்திட்டாங்களாடா அப்படின்னு நம்ம சந்தேகம். ஒரு நாட்டு குடிமகனுக்கு தன்னுடைய நாட்டினுடைய பெயர் இந்தியாவா பாரத்தா இல்ல வேற ஏதாச்சும் வச்சிருக்காங்களான்னு தெரியாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கு. இவ்வளவு பெரிய அவலம் எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? ஒரு பேரை மாத்தணும்னா கூட சொல்லிட்டு வைக்கணும். என் பேர் இன்னைக்கு சுந்தரு, நாளையிலேருந்து நான் வந்து ரமேஷ்னு கூப்பிட போறேன்னு ஒருத்தன் பேரை சொல்லிட்டாச்சு, ஒரு பேப்பர்ல அனௌன்ஸ்மெண்ட் ஆச்சு வைப்பான். நமக்கு அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது, நமக்கு எதுவுமே கிடையாது, வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அடுத்தது நாம் என்ன சொன்னா, எதுக்குடா இந்த இந்தியா என்கின்ற பெயர் அவங்களுக்கு பிடிக்காம போச்சுன்னு பார்த்தா, தளபதியினுடைய ஒருங்கிணைப்பில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்த ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியான்னு ஒரு பேரு கூட்டணிக்கு பேர் வச்சுட்டாங்களாம். அதனால அந்த இந்தியாங்கிற பேர் பிடிக்கலையாம். இது எப்படிப்பட்ட ஒரு கேவலம், எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு செயல். ஒரு நாட்டினுடைய இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டம் 2024 மே மாசம் வரப்போகுது. மே மாசமா, மார்ச் மாசமா, ஜனவரி மாசமா, டிசம்பர்லேயேவா அப்படின்னு தெரியாத காலகட்டத்திலேயே நம்ம இருக்கிறோம். என்னைக்குடா தேர்தல் அப்படின்னு சொன்னா தெரிலங்க, அவன் எப்ப கொண்டு வரானோ அன்னைக்கு தான் தேர்தல் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு. கரெக்டா இல்லையா?
அது மட்டுமல்ல, இந்திய அரசியலுடைய முகப்புரை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்த நாடு என்ன? ஜனநாயகத்தினுடைய குடியரசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எடுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. சமய சார்பற்றன எந்த மதத்தினரும் இந்த இந்தியால வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இவங்கெல்லாம் இது சமயம், இந்த மதம் சார்ந்த மதம் தான் இருக்க முடியும் என்று சொல்லுவார்களோ என்று ஒரு டவுட் இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாட்டினுடைய ஒரு நம்ம உடம்புல இப்ப உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எது முக்கியம்? தலை, கை, காலு அப்படிங்கிற மாதிரி உறுப்பு மாதிரி இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அதனுடைய உறுப்புகள் என்னவென்று சொன்னால், நிர்வாகத்துறை, அதாவது எக்ஸிகியூட்டிவ் பாடி, ரெண்டாவது சட்டமிடுதல் லெஜிஸ்லேட்டிவ் பாடி, மூன்றாவது நீதித்துறை ஜுடிஷியரி பாடி. இந்த மூன்றையும் அவன் கையில வச்சிருக்கான். ஆட்டுறான், கொடுமையை போட்டு ஆட்டினா வாரன்னா வா, போனா போனுங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கு மொத்தத்தையும் செதைச்சிட்டு ஜனநாயக முறையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு அதிபர் முறை என்கின்றதை கொண்டு வந்து விடுவார்களோ, அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ இந்த நாடு என்ற நிலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மறந்து விட வேண்டாம். அப்படிப்பட்ட பாராளுமன்ற ஜனநாயக முறையை இன்னைக்கு சீர்தூக்கி குப்பையில போடக்கூடிய காலகட்டத்திலே ஒரு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நிம்மதியாக இந்த நாட்டிலே வாழ்வார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை உடைய சூழ்நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எதை கேட்டாலும் ஒரே கொள்கை, ஒரே கொள்கை. என்ன கொள்கை? ஒரே நாடு ஒரே தேர்தல். பத்தியா எங்காவது சொல்றார், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே மதம்னு இருக்கணும் கொண்டு வர போனான். ஒரே நாடு ஒரே கொள்கை, இப்படியே ஒரே ஒரே ஒரேன்னு தான் சொல்றான். இந்திய நாடு என்று சொன்னால் பன்முகத்தன்மை கொண்ட நாடு. பிரியாணியும் சாப்பிடுவாங்க, பழைய சோறும் சாப்பிடுவாங்க, கோதுமை ரொட்டியும் சாப்பிடுவாங்க, எது வேணா சாப்பிடும். இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கறி தின்னா உள்ள வச்சு அடிப்பேன், வீட்டுல வச்சிருக்க சமைச்சிருக்க கறி ஆட்டுக்கறியா மாட்டுக்கறியா நாய்க்கறியா பன்னிக்கறியான்னு கேட்கிற அளவுக்கு நம்மளை வந்து இன்னொருத்தன் செக் பண்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத மறந்துடாதீங்க. அப்ப இவ்வளவு பன்முகத்தன்மையை அளிக்கக்கூடிய ஒரு சங்கிகளுடைய கூட்டத்தினுடைய நிர்வாகம்தான் இன்றைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு தோழர்களே, அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நாட்டை காப்பாற்றுவதற்கு எப்படியெல்லாம் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக இஸ்லாமியர்கள் தன் இன்னுயிரை அளித்து, தன்னுடைய பொருளாதாரத்தை அளித்து இந்த நாட்டை ஆங்கிலேயர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமுதாயமும் எவ்வாறு போராடினார்களோ அதே போல அன்று வெள்ளையர்களிடமிருந்து போராடினீர்கள், இன்று சங்கிகளிடமிருந்து போராட வேண்டிய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நாம் போராட வேண்டும். இது ஒரு மாபெரும் சுதந்திர போர். இந்த போரிலே நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்து சமுதாய தோழர்களும் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவர்களையும் அழைத்துக் கொண்டு அவர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை நாம் காப்பாற்றுவோம். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றே ஆக வேண்டும். 40க்கு 40 இந்த நாட்டிலே, நம்ம இந்த தமிழ்நாட்டிலே நம்மை எதிர்த்து போராட்டவர்கள், நம்மை பிரிக்க நினைப்பவர்கள், எப்படிப்பட்ட ஊர்வலம் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை வந்தாலும் சரி, திரும்பி சென்னையிலிருந்து கன்னியாகுமரி போனாலும் சரி, எப்படி இங்கு அங்கு அலைந்தாலும் ஒட்டுமொத்தமாக நாம் ஒருங்கிணைந்து நம்மிடையே இருக்கக்கூடிய விருப்புகள் வெறுப்புகள் எல்லாவற்றையும் ஓரம் கட்டிவிட்டு நாம் 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளை இன்றைக்கு நம்மை மிக சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்தால்தான் இந்த நாட்டை இந்தியாவையும் காப்பாற்ற முடியும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால்தான் இந்தியாவையும் காப்பாற்ற முடியும், பாரதத்தையும் காப்பாற்ற முடியும். எனவே அன்பு தோழர்களே, எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் பேசிய போது நீட்டை பற்றி சொன்னார்கள். பெண்களுடைய நீட்டு எப்படிப்பட்ட நிலைமை வந்துருச்சு பார்த்தீங்களா? நீட்டு எழுதினாலே போதுமா, முன்னாடி என்ன சொன்னா, 12th மார்க்லாம் எடுக்க மாட்டான், நீங்கள் டாக்டராக படிக்கணும், டாக்டரு உங்களுக்கெல்லாம் ஒரு டாக்டர் ஒரு கேடா வந்து எக்ஸாம் எழுதுறா எல்லாரோடையும் அப்படின்னு சொல்லி எழுத விட்டான். சரின்னு எழுதும். ஏன்டா எங்களுக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எழுதுவோம், நீ பாட்டுக்கு திடீர்னு நீட்டை போடுறியே விளக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய இந்த சமுதாயத்தினுடைய மாணவர்களை அந்த அளவுக்கு தரம் உயர்த்தி வைத்து விட்டு அதுக்கப்புறம் நீட்டு வா, நாங்கள் ஜெயிக்கிறோமா நீ ஜெயிக்கிறோமான்னு பார்த்துக்கலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு திடீர்னு நீட்டு டாக்டர் படிக்கிறியா வா நீட்டு எழுதுன்னா நீட்டுக்குன்னு போராடணும். அப்புறம் இப்போ நீட்டில் ஹையஸ்ட்டு மார்க் வாங்கினாதான் டாக்டர் ஆக முடியும்னா நம்முடைய பிள்ளைங்களாம் டியூஷன்லாம் வச்சு எக்ஸாமெல்லாம் வச்சு தெரு தெருவாக டியூஷன் சென்டருக்கு போய் இந்த டியூஷன் சென்டர்லேருந்து அந்த டியூஷன், அந்த டியூஷன் சென்டர்லேருந்து அந்த டியூஷன் எழுதி பாஸ் ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டான், 0 மார்க் வாங்கினாலே போதும், அதுக்கு ஏன்டா எக்ஸாம் எழுத வைக்கிற, 0 மார்க் வாங்கினா போதுமா? எதுல? நீட்டில். எம்டி படிக்கணுமா, எம்எஸ் படிக்கணுமா, 0 மார்க் வந்து எழுதுனா போதும். என்ன கேவலமான ஒரு ஆட்சி, எப்படிப்பட்ட முள்ளமாரித்தனம், கொஞ்சம் யோசிங்க. எனவே இப்படிப்பட்ட ஒன்றிய அரசை இந்த நாட்டை விட்டு அந்த சங்கி கும்பலை விரட்டுவதற்கான காலம் எல்லாம் உங்க கையில் இருக்கு. ஓட்டு போட போறதுக்கு முன்னாடியே எல்லாம் யோசிக்கணும். என்னத்துக்கு மாடம் வச்சு மிஷினை உடைச்சிடாதீங்க, நல்லா குத்துங்க, சரியா? கரெக்டாக பார்த்து குத்தணும். பக்கத்து பக்கத்தில் தாமரை கிமரை மலர்ந்து இருந்துச்சுன்னா அப்படியே முறைச்சி பார்த்துருங்க, இல்லைன்னா பார்க்காம கூட வந்துருங்க. எனவே அன்பு தோழர்களே, இதையெல்லாம் விளையாட்டாக நான் சொல்வதை விட வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நம்மை காப்பாற்றுவதற்கில்ல, இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மிலாடி நபியினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.